கர்மா என்பது நாம் ஒருவருக்கு என்ன செய்கிறோமோ அதுவே திரும்பி நமக்கு வந்து சேரும். கடவுள் ஒருவனே என்றால் அது எப்படி சரியாகும்? அடிக்கடி ஒருவரை குறை கூறிக்கொண்டே இருந்தோம் என்றால் அதே குறையான செயல்களை செயல்படும் நிலையாக குறையானவர்களாக நாமும் மாறுகின்றோம். ஒருவர் மற்றொருவரை அடிக்கடி வேதனைப்படும்படி சொல்லிக் கொண்டு இருந்தார் என்றால் அவரின் வேதனைப்படும் உணர்வுகள் வேதனைப்படுத்தியவரின் உடலுக்குள் விளைந்து, ஜயோ எனக்கு மேல் வலிக்கிறதே, கால் வலிக்கிறதே என்பார். ஆனால் அவர் என்ன நினைப்பார்? எல்லோருக்கும் நான் நல்லது செய்தேன், அவன் தப்பு செய்தான், அதைத்தானே நான் சொன்னேன் என்பார். அதாவது தன்னை நியாயப்படுத்தி வேதனைப்படும்படியாக புண்படும்படியாக ஒரு சொல்லைச் சொல்வார். அந்த உணர்வின் தன்மை இவர் உடலுக்குள் விளைந்த பின் ஒன்று, ஐயோ மேல் வலிக்கிறதே, கை வலிக்கிறதே. இரண்டு, நான் எல்லோருக்கும் நல்லதுதான் செய்தேன், ஆண்டவன் என்னை ஏன் இப்படி சோதிக்கின்றான் என்று தெரியவில்லையே என்பார். ஆனால் தெய்வத்திற்கு பூமாலைகளைச் சூட்டுவதும் அபிஷேகம் செய்வதும் ஆராதனை செய்வதும் இப்படி எல்லாமே செய்தாலும் பெரும் பகுதி இப்படி பிறரை குறை கூறி பேசும் உணர்வுகள் கொண்டு ஒன்று முதலிலே தன்னைத் தான் எண்ணாது, இரண்டு அவர் தவறுகளைச் செய்து கொண்டே இருப்பார். ஏனென்றால் நுகர்ந்தது எதுவோ அதை உயிரணுவாக மாற்றி அதை உடலாக மாற்றி அந்த உணர்வின் சக்தியாகத்தான் நமக்குள் இயக்கும் என்பதை மறந்துவிட்டனர். ஆகவே இதை எதற்குச் சொல்கிறோம் என்றால் ஒன்று, இயற்கை எப்படி விளைந்தது? இரண்டு, கடவுள் எப்படி இருக்கின்றான் என்பதை தெரிந்து கொள்ளத்தான். தனித்து ஒருவன் கடவுள் இல்லை. ஐந்து நிலைகள் சேர்த்துத்தான் கடவுள் ஆகின்றது. வெப்பம், காந்தம், விஷம், மணம், அந்த சத்து என்ற இந்த ஐந்தும் சேர்ந்த இயக்கத்தின் நிலைகளில் உருவாக்குகின்றது. கடவுள் ஒருவன் ஒன்றுதான் என்றால் அது எப்படி நியாயமாகும்? ஒரு செடியானாலும் கல்லானாலும் உயிரினங்களாக ஆனாலும் அதேதான். ஐந்து புலனறிவு கொண்டு தான் எதை கவர்ந்து கொண்டதோ அதன் நிலைகளில் ஒன்றுக்குள் சென்று உள் நின்று இயக்குவதுதான் கடவுள் என்றும் ஒன்று உயிரணு. இதை நுகர்ந்த பின் அதை உருவாக்குவது ஈசன் என்றும் மூன்று. உருவான பிறகு பிரம்மம் என்றும் விஷ்ணுவின் மகன் பிரம்மா உருவாக்குகிறான் என்றும் ஞானிகள் தெளிவாக்குகின்றனர். உயிரின் துடிப்பு ஈசன் என்றாலும் இயக்கத்திற்குள் இயக்கும் வெப்பம் விஷணு என்றும், இதற்குள் இணைந்து நுகர்ந்ததை அணுவாக மாற்றுவதை விஷ்ணுவின் மகன் பிரம்மா என்றும் பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி என்றும் காரணப் பெயர் வைத்து இயற்கையின் உண்மையின் இயக்கங்களை உணர்த்துகின்றனர். நாம் எந்த குணத்தை நுகர்கின்றோமோ அந்த குணத்தின் சக்தியாக உருபெறும் நிலையாகி அதே குணத்தின் சக்தியாக அது இயக்கும். அது தன் உடலாக மாறும்போது பார்வதி ஒன்று. நம் பார்வையில் எதை பார்த்தோமோ அதன் உணர்வுகள் எல்லாம் உடலாக இணைந்து கொள்கின்றது. இரண்டு. சிவனுடைய மனைவி பார்வதி நம் பார்வையில் பார்த்து நுகர்ந்த உணர்வுகளை எல்லாம் ஓ என்று ஜீவ அணுவாக மாற்றி மூன்று.
தன்னுடன் உடலுடன் இணைத்துக் கொள்ளும் என்பதற்கு பார்வதி என்று காரணப்பெயர் வைத்து நான்கு. நம்மை அறிந்து செயல்படும் சக்தியாக நாம் செயல்பட வேண்டும் என்று நமது காவியங்கள் தெளிவாக்குகின்றது. அதனால் நாம் எப்பொழுதும் நல்லதையே நினைக்க வேண்டும், நல்லதையே செய்ய வேண்டும். பிறருக்கு நாம் கொடுப்பதை நமக்கு வந்து சேரும். நம் கடைசி காலத்தை நினைத்து நாம் எல்லோரும் தீயதை எண்ணாமல் நல்லதை மட்டும் நினைத்து வாழ வேண்டும். இறைவனின் ஆசி எல்லோருக்கும் உண்டாகும். வாழ்க வளமுடன், வளர்க வையகம். மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.